வாழைன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட படம் முடிஞ்சிருச்சு. அது வந்து என்ன சொல்கிறது, எனக்கு நான் மட்டுமே, நான் எப்படி சொல்கிறதுனா, Mari Selvaraj ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறாப்புல, Mari Selvaraj ஏன் இந்த மாதிரி கேள்விகளை முன்வைக்கிறாப்புல, Mari Selvaraj ஏன் இவ்வளோ எமோஷ்னல் ஆகிறாப்புல அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி Mari Selvaraj ஐ தனிப்பட்ட Mari Selvaraj ஐ புரிந்து கொள்வதற்கு ஒரு படம், எனக்கு நானே பண்ணிக்கிட்ட ஒரு படம், அதுதான் வாழை. அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அது வந்ததுக்கப்புறம் என்னோடய மற்ற படங்களை அதை பார்த்துட்டு மற்ற படங்களை பார்க்கும்போது இன்னும் நான் ரொம்ப நெருக்கமானவனாக உணர்வாங்க அப்படின்னு நம்புகிறேன். கீர்த்தி, வடிவேல் சார் எல்லாமே என் மேலே நம்பிக்கை வச்சாங்க. நம்பிக்கைனா ஒரு ஒரு ரொம்ப கனமான ஒரு கதையை எடுக்கும்போது நம்ம கூட வேலை பார்க்கவங்க நம்ம நம்பணும். நம்ம என்ன சொன்னாலும் அவங்க செய்யணும்ல, அதுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அப்படி ஒரு நம்பிக்கையை சினிமாவில் உருவாக்கியிருக்கேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். Galattaவுக்கு நன்றி,
சில பேர் நடிகராக பிடிக்கும், சில பேர் இயக்குநர்களாக பிடிக்கும். ஆனா ரொம்ப கம்மியானவர்கள் தான் மனிதர்களாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I think இன்னைக்கு ஒட்டு மொத்த ரசிகர்கள் எல்லாருக்குமே உங்களை ஒரு மனிதராக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மனிதராக இருக்கிற நீங்க மனிதநேயம் கொண்ட பல திரைப்படங்கள், கதைகள் எங்களுக்கு சொல்றதுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
ரொம்ப நன்றி Galattaவுக்கு. என்ன சொல்கிறது, நிறைய பேசியாச்சு, படமும் பேசியாச்சு. இந்த படம் நிச்சயமாக அந்த விருது வந்து இந்த படத்துக்காக உழைத்த நிறைய என்னோட உதவி இயக்குநர்கள், உதய் சார், பகத் சார், எல்லாத்துக்குமே.
தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா தன தந்தானத்தானா. மலையில தாத்தி பிடிக்குது ராசா, உன் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது தாதா. தவுள எடுத்து தாளம் அடிடானா தந்தானா தந்தானா பாடுவே ராசா. தவுள எடுத்து தாளம் அடிடானா தந்தானா தந்தானா பாடுவே ராசா. குச்சிக்குள்ளே கிடந்த சனம் கோணிச்சாக்கில சுருண்டு சனம். வணக்கம். இந்த வரிக்கு, இந்த வைர வரிக்கு பெரிய சொந்தக்காரர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, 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 நன்றி,
நன்றி ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி.
சொல்லுங்க.